ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேங்காய் பால் கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க, கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்பு சரியில்லைன்னும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க, சாப்பிடவும் முடியும். அந்த அளவுக்கு வழ வழன்னு சூப்பராக இருக்கும். இது கூட நான் நிலக்கடை சட்னி தான் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா காரம் காரமாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மாதிரி நீங்கள் கஞ்சி பண்ணி நில நிலக்கடலை சட்னி பண்ணி கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் தேங்காய் பால் கஞ்சி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் தேங்காய் பால் கஞ்சி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். புல்ல சேர்த்துக்கோங்க. அரிசி கிடையாது, நொய்யின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதுதான் எடுத்திருக்கேன். நல்லா சோப்பு கலரில் இருக்கும். அங்கே பாருங்க, இந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் பண்ணும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கேரளாவில் இந்த கஞ்சி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு டைம் நல்லா கை வச்சு ஒரு டைம் நல்லா இது மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ கழுவினோடனே எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ரெண்டு டைம் கூட நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு எந்த அளவுக்கு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அரிசியை உள்ளே சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா பூ போல் கஞ்சியை வேக விடுங்க. கஞ்சி வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம துருவி எடுத்து வச்சுக்கோமில்ல தேங்காவை அந்த மிக்சருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி தேக்க சேர்க்க தேவையில்லை. கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே தேங்காய் பால் அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். கஞ்சியில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்கும், நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி இருக்கும். அதோட சேர்த்து சாப்பிடும் போது தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. தேங்காய் பால் வடிகட்டுறதுக்கு ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோம்ல, தேங்காய் பாலை ஜல்லடில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தேங்காய் பால் கஞ்சோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வடிகட்டுறதுக்கு உங்களுக்கு ஜல்லடை இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை நல்லா க்ளீனாக இருக்கிற துணியை போட்டு வடிகட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக தேங்காய் பால் நல்லா துளி கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம், பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சிங்கனாவே நமக்கு இதில் இருக்கிற தேங்காய் பால் எல்லாமே நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா. பாக்கி இருக்கிற அந்த சக்கையை மட்டும் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு கஞ்சி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வேக வைக்கும்போது இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுற கஞ்சியில் நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்க்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, கஞ்சி எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பார்த்தீங்களா? கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. லைட்டாக இது மாதிரி ஆவி பறக்குது பார்த்தீங்களா? அந்த டைமில் இறக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக ஆவி பறக்கிற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நமக்கு தேங்காய் பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கோங்க. இப்போ ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நான் பத்து காஞ்ச மிளகாயை காம்பை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு பல்லு பூண்டா தோல் நீக்கிட்டு வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு சொலை புளி எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த மாதிரி இருக்கணும். கால் கப்பு நிலக்கடலை எடுத்திருக்கேன், தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த நிலக்கடலை சட்னி பண்ணும்போது கஞ்சிக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஃபர்ஸ்ட் ஒரு இடம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா புளிப்பு காரத்தோட சேர்த்து இந்த சட்னி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு தேங்காய் பால் ஊற்றினா கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. அது கூட நல்லா காரம் சாரமான ஊறுகாயும் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்பு சரியாதவங்க கூட அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை இல்லை உடம்பு சரியாமல் இருக்கிறவங்க, வயசானவங்க இந்த மாதிரி கஞ்சி பண்ணி கொடுத்து பாருங்க, அவங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.